நினைத்தது நடப்பதற்கும் பிரச்சனை தீர்வதற்கும் இந்த ஸ்லோகத்தை 5 தடவைகள் கூறுங்கள். நடக்காததும் உன் வாழ்வில் நடக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீரும். எனவே நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ஆசைகளும் எவ்வளவோ இது வந்து நடக்கணும் அது நடக்கணும்னு அனைவருக்குமே சில சில சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அது இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்காமலே இருக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடானது வாங்கணும், சொந்த நிலமானது வாங்கணும், இதை போன்ற ஆசைகள் இருக்கும். மற்றும் சிலருக்கு பெண்களாக இருந்தார்கள் என்றால் சேலை வாங்கணும், நகைகள் வாங்கணும். அதே மாதிரி ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு விதமான ஆசைகள் என்ன இருக்கத்தான் செய்யும். அது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கும். அதை நம்ம நடத்தி காட்டுவதற்கும் நமக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளை தீர்த்து காட்டுவதற்கும் நம்ம இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நம்ம பண்ணுனா போதுமாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணுறதுக்கு நம்ம எந்தவித செலவுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது. நம்மளுடைய முழுக்க முழுக்க நம்மளுடைய நம்பிக்கையை தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். நம்மளுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அதனை பொறுத்து தான் இந்த ஒரு பரிகாரமானது வெற்றியை வந்து கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நம்ம 5 முறைகள் கூறணுமாங்க. அப்படி இந்த 5 முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து கூறும் பொழுது முழு அளவில் நமக்கு வந்து நம்பிக்கை வந்து வேண்டும். நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இதை கூறுனா இந்த ஒரு செயலானது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலே இது வந்து முழுக்க முழுக்க நடக்காமல் போயிருமா. இது வந்து சிவனுக்குரிய மந்திரம் தான். சிவனை நினைத்து கொண்டு நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் 5 முறை நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் நீங்கள் பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது உங்களுக்கும் நடக்கும், உங்கள் குடும்பத்துக்கும் இந்த நன்மைகளானது வந்து சேர அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கு நம்ம சிவனை முழுதார நம்பணும். நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். காலையில் விளக்கேற்றும் பொழுதோ மாலையில் விளக்கேற்றும் போதோ, அப்படி விளக்கேற்றும் பொழுது ஒரு மந்திரத்தை நீங்கள் 5 முறைகள் கூறணும். நீங்கள் குத்து விளக்கில் விளக்கேற்றிருப்பீங்க. அதுபோக காமாட்சி விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. ஒரு சிவன் புகைப்படத்தை வைத்து அதில் நீங்கள் ஒரு விளக்கை எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிட்டு வரணும் 5 முறைகள். அந்த ஒரு மந்திரம் இதுதான்: நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம்.